போடி பகுதியில் உள்ள TASMAC கடையில் முதலமைச்சரின் புகைப்படத்தை ஒட்ட முயன்ற பாஜகவினரை போலீசார் கைது செய்தனர். TASMAC மெகா ஊழலுக்கு எதிராக பாஜகவினர் மாநிலம் முழுவதும் போராட்டம் நடத்த முடிவு செய்தனர். அதன்படி போராட்டத்தில் ஈடுபடுவதற்கு முன்னதாகவே பாஜகவினரை போலீசார் கைது செய்தனர். இதற்கு கண்டனம் தெரிவித்த பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை, தமிழகத்தில் உள்ள TASMAC கடைகளின் சுவரில் முதலமைச்சர் ஸ்டாலினின் புகைப்படம் ஒட்டப்படும் என அறிவித்தார். அதன்படி தேனி மாவட்டம் போடி நகரில் உள்ள TASMAC கடையில் முதலமைச்சரின் படத்தை பாஜகவினர் ஒட்ட முயன்றனர். அப்போது அவர்களை போலீசார் தடுத்து நிறுத்தியதால் இருதரப்புக்கும் இடையே தள்ளுமுள்ளு ஏற்பட்டது. இதனையடுத்து பாஜகவினர் முப்பத்தைந்து பேரை போலீசார் கைது செய்தனர். சேலம் மாவட்டம் ஆத்தூரில் உள்ள TASMAC கடையில் முதலமைச்சர் ஸ்டாலினின் புகைப்படத்தை பாஜக பெண் நிர்வாகி ஒட்டினார். அப்போது போலீசார் தடுக்க முயன்றதால் அவர் வாக்குவாதத்தில் ஈடுபட்டார். மேலும் அண்ணாமலை இருக்கிறார், முடிந்ததை பாருங்கள் எனவும் அப்படிதான் போட்டோவை ஒட்டுவோம் எனவும் கூறி அவர் வாக்குவாதத்தில் ஈடுபட்டது வைரலாகி வருகிறது.
யார் வேணாலும் வரட்டும், யார் வேணாலும் வரட்டும் சார். எங்களுக்கு மாநில தெய்வம் எங்க அண்ணாமலை ஐயா இருக்கிறாரு. எங்களுக்கு அவர் என்ன சொல்ல வேலை செய்யறாரோ அது செய்வோம், பணியோட செய்வோம் சார். நாங்க ஒட்டுவோம், செய்வோம், ஒட்டுவோம்.
மு க ஸ்டாலின் மு க ஸ்டாலினுடைய மு க ஸ்டாலின் மதுபான கடை என்று அழைக்கப்படும்.
நீங்க எது வேணாலும் பண்ணுங்க, நீங்க என்ன என்ன பண்ணுங்க, நாங்க கட்டுவோம். எங்க மாநில தலைவர் எங்களுக்கு அறிவந்து பிறகு எங்க மாநில தலைவர் அண்ணாமலை.
ராமநாதபுரம் அருகே TASMAC கடை முன்பு முதலமைச்சர் ஸ்டாலினின் புகைப்படம் ஒட்டப்பட்டது. காட்டூர் அணை பகுதியில் இயங்கி வரும் TASMAC கடை முன் முதலமைச்சர் ஸ்டாலினின் புகைப்படத்தை பாஜக மகளிர் அணி துணைத் தலைவர் கலாராணி ஒட்டினார். இதேபோல் கோவை மாவட்டம் அன்னூரில் பாஜக மகளிர் அணியினர் TASMAC கடைகள் முன்பு முதலமைச்சரின் புகைப்படத்தை ஒட்டினர். அப்போது பேசிய வடக்கு மாவட்ட பாஜக இளைஞரணி மாவட்ட செயலாளர் பானு, TASMAC கடைகளால் பல குடும்பங்கள் வாழ்வாதாரத்தை இழந்து தவித்து வருவதாக குற்றம் சாட்டினார். சென்னை மேடவாக்கத்தில் செயல்படும் TASMAC கடையின் முன்பு முதலமைச்சர் ஸ்டாலினின் புகைப்படம் ஒட்டப்பட்டது. கூட்ரோடு பகுதியில் TASMAC கடை செயல்பட்டு வருகிறது. இந்நிலையில் அங்கு சென்ற பாஜக பெண் நிர்வாகிகள் முதலமைச்சர் ஸ்டாலினின் புகைப்படத்தை ஒட்டினர்.
திருச்சி மாவட்டம் துறையூரில் உள்ள TASMAC கடைகளில் பாஜக மகளிர் அணியினர் முதலமைச்சரின் புகைப்படத்தை ஒட்டினர். அப்போது பேசிய மகளிர் அணியைச் சேர்ந்த கமலி கணேசன், தமிழக மக்களின் உயிரை குடித்துக் கொண்டு முதலமைச்சர் ஸ்டாலின் ஆட்சி செய்து வருவதாக விமர்சித்தார். கோவை கண்ணப்பன் நகரில் உள்ள TASMAC கடையிலும் முதலமைச்சர் புகைப்படத்தை பாஜகவினர் ஒட்ட முயன்றனர். அப்போது அவர்களை போலீசார் கைது செய்து சிவானந்தா காலனி ஆறுமுக்கு பகுதியில் உள்ள திருமண மண்டபத்தில் அடைத்தனர். ஆனால் மாலை ஆறு மணியை கடந்தும் பெண்களை வீட்டிற்கு அனுப்பாமல் இருந்ததால் பாஜகவைச் சேர்ந்த ஏராளமானோர் திருமண மண்டபம் முன்பு குவிந்தனர். தொடர்ந்து இரவு எட்டு முப்பது மணி அளவில் அவர்கள் அனைவரையும் போலீசார் விடுவித்தனர்.